என்ன செய்வே மனம் போன மகன் தானே என்ன செய்வே வலித நீலையும் தானே வலித நீலையும் தானே மலையொன்று மலையேறி போன மகன் தானே மகனே மகனே.
போன மகன் வர, போன மகன் வர தானே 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 தெய்வமே தெய்வமே தெய்வமே.
பசியால் கலைத்து மகனே மகனே மகனே.
தெய்வமே தெய்வமே தெய்வமே. அந்த மைக்கு போங்க.
பசியால் கலைத்து மகன் பசியால் கலைத்து மகன் போனானே கனகத்தில் இரவாகும் நேரம் பார்த்து பாம்பு பழி இருப்போம் பாலவனம் தண்ணிலே வனம் போன மகன் வர காணே மகனே. தொடரை விட்டு பாலன் பிரிந்தானோ
தோழரை விட்டு பாடல் பிரிந்தாலோ
விட்டு பாலன் பிரிந்தானோ எங்கள் துன்ப நிலையை என்று வந்தானோ மனம் நன்றி தொடரை விட்டு பாலன் பிரிந்தானோ தொடரை விட்டு பாலன்.
மகனே மகனே
தொலரை விட்டு பாலன் பிரிந்தானோ கனகத்து, தொலரை விட்டு பாலன் பிரிந்தானோ கனகத்து, பாலான வனம் தன்னில் பாலான வனம் தன்னில் படுத்தானோ என்ன செய்வேன், பாலான வனம் தன்னில் படுத்தானோ என்ன செய்வேன், வனம் போன மகன் தானே மகனே. இறைவா பரமேஸ்வரா பார்வதி நாயகா பக்தர்களை காக்கும் பரம்பொருளை ஆதியே அந்தமில்லாத ஜோதியே காசி விஸ்வநாதா கருணை கடலே, உன் கிருபையால் அயோத்தியாபுரி நீதியோடும் நேர்மையோடும் ஆட்சி செய்து இல்லை என்று வரக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடியவர்களை அள்ளி அள்ளி கொடுத்து வாழ்ந்த எங்களுக்கான தவத்தில் சிறந்தவரும் மகாமுனிவரும் என்று சொல்லக்கூடிய விஸ்வாமித்திர முனிவர் அடியெடுத்து வைத்தார் அயோத்தியாபுரி. நாட்டு மக்களுக்கு எனது மன்னவரும் இந்த சந்திரமதியும் நான் பெற்ற மகன் லோகிதாசனும் மூவரும் தான தர்மங்களை அள்ளி அள்ளி கொடுத்துக் கொண்டிருந்த நாங்கள் முனிவரின் வருகையை எண்ணி முனிவரின் வரவை கண்டு எழுந்தோடி வணந்து அவர் பாதம் பணிந்து, வாருங்கள் சுவாமி, வந்த நோக்கம் யாது கூறுங்கள் சுவாமி கேட்டதில் பலன் நான் இழக்க வைத்தார், நகர் இழக்க வைத்தார். என் நாயகனை என்னிடம் இருந்து பிரித்து எங்களை தனிமை ஆக்கி விட்டாயே தாயே பராசக்தி, தாயே விசாலாட்சி, தாயே மீனாட்சி அம்மா. யாருக்கு என்னமா தீங்கிழைத்தோம், எவருக்கு என்ன தீங்கிழைத்தோம்? கூலியை குறைத்தோமா, குறை மறுக்காலிட்டோமா? இல்லை என்று வந்தவரை பின்னே போய் என்று எல்லோ மக்களும் இன்புற்று வாழ வேண்டும். எல்லோரும் ஒருவருக்கு ஒருவர் உற்ற துணையாக இருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று தானே நினைத்தோம் தாயே. அப்படி நினைத்த எங்களுக்கு ஏன் அம்மா இப்பேற்பட்ட துன்பமும் துயரம் கொடுத்து கொண்டிருக்கின்றாய்? அதிகாலை எழுந்த நான் பெற்ற மகன் தெற்பை சேகரிக்க அசலாத்து மைந்தர்களோடு சென்ற மகன் காணாமல் அகத்தில் உள்ள வேலைகள் எல்லாம் அப்படியே போட்டுவிட்டு பொழுது ஆகிவிட்டதே, நான் பெற்ற மகனை காணவில்லையே என்று வீதி வழியை தேடிக்கொண்டு புலம்பிக் கொண்டிருக்கின்றேனா. அசலாத்து மைந்தர்களோடு சென்ற மகனுக்கும் என் நாட்டு மக்களுக்கும் அசலாத்து மைந்தர்களுக்கும் என்னை சான்றோருக்கும் இந்த சந்திரமதி ஆகிய எனக்கும் நீதான் அருள் புரிய வேண்டும் தாயே, நீதான் துணை இருக்க வேண்டும் தாயே. நீயே கதி ஈஸ்வரியே, நீயே கதி என ஈஸ்வரி, எனக்கு நீயே கதி ஈஸ்வரி, சிவகாமியனை ஆதரியே, நீயே கதி ஈஸ்வரி. மாயா உலகிலே ஓயாத துயராலே, ஓ, ஓ, மாயா உலகிலே ஓயாத துயராலே வாடாமலே ஒரு வழி காட்டவே,
வாடாமலே ஒரு வழிகாட்டவே.
நீயே கதி ஈஸ்வரியே,
நீயே கதி என ஈஸ்வரி.
அதியே அமுதே ஆகம பொருளே அன்புடன் பாராயோ நின்றிருவருளே. ஆவதும் அழிவதும் யாவும் முன்னாலே, ஆவதும் அழிவதும் யாவும் முன்னாலே, அன்னையை பாராயோ என்னையும் கண்ணாலே,
அன்னையை பாராயோ என்னையும் கண்ணாலே.
தீயவர் பாலவோ நல்லவர் தாளவோ, தெய்வத்தேனோ இது தர்மம் தானோ, எனக்கு நீயே கதி ஈஸ்வரி, சிவகாமியனை ஆதரியே, நீயே கதி ஈஸ்வரியே.